மாவட்டம் அன்னூர் வட்டம் கரியாம்பாளையம் கிராமம் ஸ்ரீ மாகாளியம்மன் திருக்கோயில் பூச்சாட்டு விழா. இந்த கோயிலை எடுங்க.
எவ்வளோ வருஷமாக இந்த கோவில் இருக்குது? எவ்வளோ வருஷமாக?
இந்த கோயில் வந்து 100 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்.
பழமையான கோவில்.
இது வந்து பூச்சாட்டு விழா 8 நாள் விழா கோலமானது.
எப்போ ஆரம்பிச்சிருக்குங்க சார்?
போன 1ஆம் தேதி 1/4/2025 ஆரம்பித்தது. இது இன்று விளக்கமாக இது நல்லா பிரமோற்சவம், திருமணம் எல்லாமே நடந்ததுங்க. திருக்கல்யாணமெல்லாம் சிறப்பாக நடந்தது. 8 நாள் பூசை சிறப்பாக வழிபாடு நடத்தினோம். இது வந்து மிக பழமையான கோயில்னு வைங்களேன். இது வந்து ஒன்று புதுமையான ஆலயம் 1 கோடி ரூபாயில் நாங்கள் கட்ட போகிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
அதுக்கான திட்டங்கள்
இவர்கிட்ட கொடுக்கலங்க. சரி, என்னுடைய பேர் வந்து சொல்லட்டுங்களா?
உங்கள் பேர் சொல்லிட்டு இருக்கணும். ஆ சொல்லு.
என்னுடைய பேர் புஷ்பராஜுங்க, கரியாம்பாளையம்.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் சொல்லி
கோவில் என்ன இருக்குங்க?
கோயிலில் ஒன்று எல்லாருமே ஒன்று தான்.
சரி சார்.
நீங்கள் அது என்ன சொல்லுங்க, இந்தாங்க ஏதாவது வேணும்னா.
கோயிலில் எல்லோரும் பொதுவாக தாங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருந்து தான் கோயில். இந்த மாரியம்மன் கோயிலும் சரிங்க, மாகாளியம்மன் கோயிலும் சரி, எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தான் இந்த விழாவை நடத்துகிறவங்க.
விநாயகர் கோயில்.
இப்போ இந்த திருவிழா நடக்கிற கோவில் எத்தனை ஊர்?
இது மூன்று ஊர் சேர்ந்தது.
மூன்று ஊருக்கு சேர்ந்தது. கஸ்பா கரியாம்பாளையம், புத்தூர் கரியாம்பாளையம், கிருஷ்ணாவடம்புதூர், இந்த 3
கரியாம்பாளையம்
மூணு ஊர் சேர்ந்து நடத்துகிறாங்க.
ஊருக்கும் சேர்ந்த இதுங்க.
சுமார் எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க?
இப்போ சுமார் 2000 பேர் கலந்துக்குவாங்க.
2000 பேர் இருப்பாங்க.
அப்போ
2000 பேர்.
ஆமாம்,
இன்னைக்கு இந்த
ஆமாங்க ஆமாங்க.
நேற்றுக்கு நைட்டு வந்து அணிக்கூடை எடுக்கிறதுங்க, மற்ற கரகம் எடுக்கிறதுங்க, எல்லாம் விழா வெடி வெடி.
சரி சரி. இப்போ அன்னதானம்ல
அன்னதானம் 8 நாள் சிறப்பாக நடந்தது.
அன்னதானம் டெய்லி 8 நாளும் அன்னதானம் நடக்கும்.
எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க?
டெய்லி 1000 பேர் கலந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, 1000 பேர். ஒரு மூட்டை அரிசி போடுவோங்க. 1000 பேர் 1500 பேரும் வருவாங்க.
குறைஞ்சபட்சம் 1000 பேர் ரெகுலராக 8 நாள் கலந்துட்டு.
ஆமாங்க, சரி. ஆமாங்க.
இப்போ கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு என்னென்ன தீர்வுகள் நடக்குது?
அவங்க வேண்டிய வரங்களை தருகிறார் ஸ்ரீ மகாளியம்மன்.
பரிகாரங்கள்.
அவங்களுடைய பக்தர்களுடைய நிறைவேறதுனால தான் இவ்வளோ விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து நீ இந்த பூஜை முடிஞ்ச உடனேங்க நாளைக்கு வந்து கெடா வெட்டும் இருக்குதுங்க. அப்புறம் வியாழக்கிழமை மறுபூஜை முடிஞ்சு இந்த இதுக்கு ஒரு கோயில் வந்து பெரிய நம்ப சிறப்பாக ஒரு கோயில் கட்டிடலான்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. அது வியாழக்கிழமை அன்னைக்கு பேசி எல்லோரும் முடிவு பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறோம். ஒரு 2 மாதத்தில் வைகாசி அந்த அப்படி ஆரம்பிக்க போகிறோமுங்க.
உங்கள் திருப்பணியும் அறப்பணியும் சிறந்தவங்க எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
சரி, ரொம்ப நன்றிங்க.
மிகவும் நன்றி. உங்களுடைய என்ன YouTube channel?
INF.